Welcome to TSS studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த பற்றி பேச போகிறோம் அப்படின்னா வானவில். வானவிலை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். என்ன அதிசயம் வானவில்லை, ஏன் இப்போ திடீர்னு வானவில் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் காரணம் இருக்குது. இப்போ சமீபத்தில் பாருங்கள், திடீர் திடீர்னு ஒரு மழை, பயங்கரமாக வெயில் கொடுத்தது. சாயங்காலம்னா திடீர்னு கொஞ்சம் மழை பெய்யுது, ஒரு சாரல் அடிக்குது, பெரிய மழையும் பெய்யுது, பல விதமாக இருக்குது. இப்படி ஒரு நாள் வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு அருமையான வானவில்லை பார்த்தேன். அப்படியே நின்று கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதனுடைய சிந்தனைகள் பின்னாடியே வர ஆரம்பிச்சிருச்சு. வானவில் எப்படி ஏற்படுது, திடீர்னு எப்படி அங்கே வர முடியும் ஒரு வானவில், இல்லைங்களா? அப்போது ஒன்றுமில்லை, சூரியனுடைய ஒளி கதிர்கள் பிரிசம் அப்படின்னு ஒரு கண்ணாடியில் பட்டு வெளியேறும்போது அது 7 நிறமாக பிரியுது அப்படின்னு பள்ளிக்கூடத்தில் பார்த்துருக்கோம். அப்புறம் இந்த வானவிலை பற்றி எழுதுனா 2 மார்க் கிடைக்குமேன்னு கஷ்டப்பட்டு அன்றைக்கி இந்த வண்ணங்களை எல்லாம் படித்தோம் இல்லையா? அதனால் அந்த சூரிய ஒளி பிரிசத்தில் பட்டு எப்படி நிறப்பிரிகை ஏற்படுகிறதோ அதே மாதிரி சூரியனுடைய கதிர்கள் பட்டு அந்த மழை பொழியும் பொழுது அந்த மழை துளி, அந்த நீர் திவலை, அதுக்குள்ளே அந்த ஒளி போகும்போது இந்த வானவில் ஏற்படுது. அது எப்பேற்பட்ட வானவில், எவ்வளோ பெருசு இல்லைங்களா? அதை வந்து சாமானியமாக நம்ம வந்து முழு வடிவத்தில் கிட்ட போய் பார்க்க முடியுமா? அவ்வளோ தூரத்தில் இருக்காது. ஒன்று. ரெண்டாவது, அரைவட்டமாக தான் இருக்கும் வானவில் அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது அப்படி இல்லை. அதை முழுமையாக கண்டுபிடிக்கிறதுக்காக ஒருத்தர் மெனக்கட்டு ஏரோப்ளேனில் போய், ஹெலிகாப்டரில் போய், ரொம்ப உயரத்தில் எங்கேயோ போய் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வானவில்லை படம் எடுத்திருக்கார், புகைப்படம் எடுத்திருக்கார், நமக்காக, உங்களுக்காக, சரிங்களா? அப்போது அந்த வானவில் அவர் எடுத்த படத்தில் எப்படி இருக்கு? இப்படி இருக்கு. எப்படி? முழு வட்டமாக இருக்கு. நம்ம பார்க்குற அரைவட்டம் பாதி தான், அதனுடைய முழுமையான வடிவம். இந்த குழந்தைங்கள்லாம் சோப்பு தண்ணியில் முட்டை விடுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே தொட்டு ஃபூனு ஊதுனா பறக்குமே, அது மாதிரி ஒரு உருண்டை, ஒரு அழகான வட்டமாக இருக்குது. அதுதான் முழு வானவில். அந்த காலத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்க உலகம் உருண்டை அப்படின்னு சொல்லி. தட்டையாக இருந்தால் நம்ம எவ்வளோ தூரம் வேணால் பார்க்கலாம். ஆனால் உலகம் உருண்டைங்கிறதுனால ஒரு இடத்துக்கு மேலே நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த உருண்டைங்கிறது அப்படி கோள வடிவத்துக்கு மாறும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால தான் அந்த வானவில் முழு வட்டமாக இருக்குது. நாம் நேரில் பார்க்கறது அரைவட்டம் தான். சரி, அந்த வளைவுகளை பார்க்கும்போது நம்மளை வா வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்குங்க. அதை பார்க்கும்போதே மனசுக்கு ஒரு ரம்யமாகவும் மனோகரமாகவும் இருக்குது.
அந்த மனசு எவ்வளவோ சிரமத்தில் இருந்தால் கூட அந்த வானவில்ல பார்க்கும்போது கொஞ்ச நேரம் நம்ம கவலைகளை ஒதுக்கிட்டு அதில் லயிச்சிடுறாங்க மக்கள். அதனால் இயற்கையினுடைய சிருஷ்டி பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படித்தான். அருவியாகட்டும், மழையாகட்டும், ஆறாகட்டும், கடலாகட்டும், ஏன் சுனாமி கூட அப்படித்தான். ரசிக்கக்கூடியது தான். அழிவே தவிர அவ்வளோ உயரத்துக்கு ஒரு அலை எழும்புறதை நீங்கள் பார்க்க முடியுமா? செத்தாலும் பரவாயில்லன்னு நின்று பார்த்துட்டு போக வேண்டியதுதான். அது மாதிரி இயற்கையினுடைய அதிசயங்கள், ஆச்சரியங்கள் ஏராளம். அதில் இந்த வானவில் இன்னைக்கு திடீர்னு ஞாபகத்துக்கு வந்தது. அதில் எத்தனை நிறங்கள் இருக்குது? 7 நிறங்கள் இருக்குது. விப்ஜியார்னு சொல்லுவாங்க. Violet, indigo, green, blue, yellow, orange, red. சரிங்களா? இதுதான் எனக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். உலகத்தில் எதுவுமே புதுசாக சொல்கிறதுக்கு இல்லைங்க, எல்லாமே ஒரு நினைவூட்டல் மாதிரி தான். நிறைய மறக்கக்கூடிய விஷயங்கள் அப்பப்போ நினைவுபடுத்தி பார்க்கும்போது, நம்ம வாழ்க்கையில் நடந்த நல்ல சம்பவங்களை மீண்டும் நினைவுபடுத்தி பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த நோக்கத்தில் தான் இதை சொல்கிறோம். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.